Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, வருத்தத்தோடு இருக்கிற காரியம் நன்மையில் முடிவடையும். பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் வருத்தத்தோட கூட நீங்க இருந்துட்டு இருக்கீங்களா? இந்த காரியம் முடிவடைஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வருத்தத்தோட இருக்கிற காரியம் நன்மையில முடிய போகுது. எந்தெந்த காரியத்துல வருத்தத்தோட இருக்கீங்களோ அந்த காரியத்துல இனி வரும் நாட்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மையை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. பாருங்க, ஏதோ ஒரு காரியம் ஆசைப்படுவோம், அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பமும் படுவோம். ஆனா அந்த காரியங்கள் நடக்காம போகும்போது மனிதனுடைய எண்ணங்கள்ல வருத்தம் வருது. எப்படி இந்த காரியங்கள்ல நான் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன், ஆனா நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி வருத்தம் வருது. எதனால இது நடக்கல அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்களா? நிறைய டைம் சில காரியங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய ரீசன் இருக்குங்க. ஒண்ணு, ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவருக்கு இந்த காரியங்கள் விருப்பமானதா, இது ஆண்டவருடைய சித்தமா, நம்ம வாழ்க்கையில இந்த காரியங்கள் நம்ம ஆசைப்படுற காரியங்கள் விரும்புற காரியங்கள் நடக்க ஆண்டவருக்கு இது சித்தம் தானா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல கேட்காம இருப்போம். இன்னொன்னு என்னன்னா, ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம், பட் எந்த ஒரு இதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். அதாவது அந்த காரியங்கள் நடக்க ஏதாவது நம்ம முயற்சி பண்ணுவோமா அப்படின்னா இல்லை. அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த காரியங்கள் நடக்க கொஞ்சம் தாமதமா ஆகலாம், ஆகாமையும் இருக்கலாம், நடக்காமையும் இருக்கலாம். இப்படி நிறைய காரியங்கள் இருக்கு. ஆனா ஆண்டவர் சித்தம் கொண்ட காரியங்கள் சில டைம் நம்ம வாழ்க்கையில நடக்க லேட் ஆகுது. இது எதனால அப்படின்னா, ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஒரு காரியத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி எந்த நேரத்துல எந்த டைம்ல நடத்தினா இவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ நம்ம வாழ்க்கையில அந்த காரியங்கள் நடக்கிறதுக்கு எந்த நேரம் சரியோ அந்த நேரத்துல அந்த காரியம் கண்டிப்பா நடக்கும். அதுவும் நன்மையானதாகவே நடக்கும். அந்த காரியங்கள் நல்லதிலே முடியவும் செய்யும். இது ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களா இருந்தா.
ஆனா ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், நம்ம தகுதிக்கு மீறின காரியங்களை நம்ம விரும்பும் போது கண்டிப்பா அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்க கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னே சொல்லுவேன். விரும்பின காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா நம்முடைய வருத்தங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், எல்லாம் ஆண்டவர் சமூகத்துல தெரியப்படுத்தணும். பாருங்க, அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு கர்ப்பத்தின் கனி வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஆனா அது ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினாங்க. அவங்க மனசுல இருக்கிற அந்த வலிகளை ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க. மனம் கசந்து அழுறாங்க. ஆண்டவரும் அவருடைய விருப்பத்தை, அதாவது அன்னாளின் விருப்பத்தை நிறைவேற்றுறாரு. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்காம இருக்குல்ல, துன்பத்தோடு இருக்கீங்கல்ல, இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல அந்த காரியங்கள், வருத்தப்பட வைத்த காரியங்கள் நீங்க சொல்லும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நன்மையை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொன்ன ஆவியானவர் உங்க வாழ்க்கையில வருத்தத்தோடு இருக்கிற அந்த காரியத்துல ஒரு நன்மையை செய்து உங்க வாழ்க்கையை இன்னைக்கு ஆசீர்வதிக்க போறாரு. ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வருத்தத்தோட இருக்கிற அந்த காரியத்துல ஒரு நன்மையை கொடுப்பேன் என்று சொன்னீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. வருத்தப்பட்ட காரியத்துல ஒரு பெரிய நன்மை தர போறதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க வருத்தப்பட்ட காரியம் நன்மையானதாகவே முடியும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.